ஆண்டிப்பட்டியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பெருமாள் சாமி திருக்கோவிலில் ஏகாதசி பெருவிழா சொர்க்கவாசல் திறப்பு. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி மேலத்தெருவில் அமைந்துள்ள கம்மவார் உறவு முறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ பெருமாள் சுவாமி திருக்கோவில் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு கோ பூஜை, விஸ்வசேனா, சுபர்பாத சேவை, திருப்பள்ளி எழுச்சி உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. காலை 8.25 மணிக்கு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ பெருமாள் சுவாமி எழுந்தருளி சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. பரமபத சேவை மற்றும் விஸ்வரூப சேவையுடன் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. அப்போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷம் எழுப்பி பரவசம் அடைந்தனர். அதனைத் தொடர்ந்து பாப்பம்மாள்புரத்திலிருந்து திருப்பஞ்சன குடம் அழைக்கப்பட்டு உச்சிக்கால பூஜை நடந்து அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்கப்பட்டது. அனைவருக்கும் துளசி தீர்த்தமும் வழங்கப்பட்டது. இதனை அடுத்து உபதாரர்கள் சார்பில் பல்வேறு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. ஏற்பாடுகளை உறவின்முறை தலைவர் பாலமுருகன், துணைத் தலைவர் பாலாஜி, செயலாளர் மோகன்தாஸ், பொருளாளர் நாகராஜன் உட்பட நிர்வாக குழுவினர் மற்றும் உறுப்பினர்கள் செய்திருந்தனர்.